என்னாச்சு என்னாச்சு?
Waste bro.
ஏன் பிடிக்கலையா? அது என்ன சொல்ல வராங்க படத்துல?
படமே புரியல ப்ரோ.
இல்ல தனுஷ் ஆக்டிங் அந்த மாதிரி தனுஷ் ஆக்டிங் சரி.
ஆக்டிங்லாம் நல்லா தான் இருக்கு. ஆக்டிங்ல எந்த குறையும் இல்லை.
செகண்ட் ஹாஃப்ல ஒரே ஆக்ஷன் ஆக்ஷன்
ஏன் ஆக்ஷன்னா ரத்த கலரி அந்த மாதிரியா?
ஒரே ஆக்ஷன்,
இல்லை
இல்லை, ரொம்ப ஆக்ஷனாக போயிட்டு
ஒரே ஷூட்டிங் மட்டும்தான்.
அப்படியா? இப்போ என்ன கான்செப்ட்ல எடுத்துருக்காங்க
ஸ்டோரியே நவரலை. செகண்ட்.
ஒன்றுமே புரியல.
படம்? என்ன
சூர்யா வர சீன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
சூர்யா என்ன கான்செப்ட், என்ன சொல்ல வராங்க?
ஆமாம், வர.
எல்லாம் ஹிஸ்ட்ரி தான் ப்ரோ, பழைய மாதிரி கதை தான். ஓல்டேஜ் ஃபுல்லாக வைலன்ஸ் தான், பிளட்டு வைலன்ஸு. ஃபஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் ஆமாம்.
வெறித்தனமா இருக்கு, சூப்பரா இருக்கு. பழைய கதை தான், ஆனா நல்லா இருக்கு படம்.
நான் படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாரும் கடுமையாக உழைச்சிருக்கிறாங்க. படம் ரொம்ப நல்லா இருக்கு, அற்புதமாக இருக்குது. சிவராஜ்குமார் சார்லாம் சூப்பராக நடிச்சிருக்காப்புல. அருண் மாதேஸ்வரனுக்கு ரொம்ப நன்றி. இந்த படம் தலைவர் தனுஷ்காண்டி கொடுத்த ரொம்ப நன்றி. தலைவரோட நடிப்பு வந்து
பார்ட் டூ கண்டிப்பா வரும். பார்ட் டூக்காக கண்டிப்பா வெயிட் பண்றோம். படம் சூப்பராக இருக்கு. இந்த படத்துல நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
இவன் ஃப்ரெண்டு இவன் ஃப்ரெண்டு.
எட்டு மாசம் தனுஷுக்கு பவுன்சரா இருந்தேன். அவரோட இந்த படத்துல சேர்ந்து ஒர்க் பண்ண எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். கண்டிப்பா பார்ட் டூக்கும் போவோம். அதுலயும் ஒர்க் பண்ணணும் ரொம்ப ஒரு ஆசை.
தலைவர் ஆக்டிங் வேற லெவல்ல நடிச்சிருக்காரு.
சரி, என்ன சொல்ல வராங்க?
நல்லா பிளாக் எல்லாம் எல்லாம் பிளாக் பஸ்டர் தான்.
கதை என்ன கதை?
இதெல்லாம் எல்லாம் தெரியும், எல்லாருக்கும் தெரியக்கூடாது தான். படம் சூப்பரா இருக்கு. இன்னும் எதிர் இன்னும் நல்லா எதிர்பார்க்க வசூல் நல்லா வர எதிர்பார்க்குறோம் நாங்க.
மொரட்டு ரைட்டிங் வேற லெவல். அருண் மாதேஸ்வரன் வேற லெவல்.
வேலை இல்ல பட்டதாரி மில்லர், திருச்சி ட்ரம்பலம் மில்லர், மாரி மில்லர், மொத்தத்தில வெறித்தனமான மில்லர். வந்து டிஃப்ரெண்டான படம், புதுவிதமான தனுஷை நம்ம பார்க்க முடிஞ்சு. சி வி பிரகாஷ் அவர்கள் வந்து தெறிக்க விட்டாரு.
இன்னைக்கு வந்து தனுஷ் தலைவரோட நாற்பத்தி ஒன்பதாவது படமான கேப்டன் மில்லர் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸ் தேட்டரில். இன்னைக்கு நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் செவன் ஓ கிளாக்லாம் அந்த ஃபேன்ஸ் அசம்பிள் ஆக ஆரம்பிச்சாங்க தேட்டரில். ஸோ நல்ல response. Each and every department ஆகட்டும், ஸ்டண்ட் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், டைலாக்ஸ் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே வந்துட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வந்து ஒரு கோசம் சீன்ஸ் கண்டிப்பாக இருக்குது படத்தில். மிஸ் பண்ணாமல் எல்லாருமே பார்க்கலாம். ஸோ எதுவுமே குறை சொல்கிற மாதிரியான சீன்ஸோ எதுக்கு எதுக்குமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்காம நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. டேரக்டர் ஆகட்டும், ஆக்டிங்கில் பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், each and every actors working working on the film, they working they giving the full heart and soul in this in this movie. So I was I mean என்டையர்லாக தனுஷ் fans வந்து ஜெனரல் ஆடியன்ஸில் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி படத்தை பார்த்தாங்க. ஸோ அதே போல் அடுத்த தலைவர் ஒரு ஐம்பதாவது படமாகட்டும், வர கம்மிங் டேஸில் வர படமாக இருக்கட்டும், என்ன படமாக இருந்தாலுமே will will give our full support to the entire team. And பார்த்தீங்கன்னா பசங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. மற்றபடி எப்போவுமே சொல்கிறேன், தலைவருக்குன்னு ஒரு கூட்டம் இங்கே எப்போவுமே இருக்கும். நாங்கள் எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவோம். அதுக்கு நாங்கள் எப்போவுமே நாங்கள் நிற்போன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன்.
பொங்கல் பொங்கல்.